இன்றைய புதுக்கோட்டை, சிவகங்கை, இராமநாதபுரம், மதுரை, விருதுநகர், தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் 40 லட்சத்திற்கும் மேற்பட்ட அகமுடையார்கள் வசிக்கிறார்கள். இன்று தென் மாவட்டத்தின் மிக பெரும்பான்மையான மற்றும் தவிர்க்கவே முடியாத சாதியாக விளங்கும் இந்த அகமுடையார் சமுதாயத்திற்கு தென் மாவட்டம் என்பது பூர்வீகம் அல்ல. இச்செய்தி பலருக்கு ஆச்சரியமாகவும் இன்னும் பலருக்கு அதிர்ச்சியளிக்கும் செய்தியாக இருக்கலாம். இருப்பினும் அதுவே உண்மை. அப்படியென்றால் தென் மாவட்ட அகமுடையார்கள் எங்கிருந்து வந்தார்கள், எந்த காலங்களில் வந்திருக்கலாம் என்பது பற்றிய சிறிய வரலாறு அறிமுகமே இந்த காணொலியாகும். தென் மாவட்டத்தில 1200 ஆண்டுகளுக்கு முன்பான எந்த ஒரு கல்வெட்டிலும் அகமுடையார் சமுதாயம் பற்றிய எந்த ஒரு குறிப்பும் இல்லை. அப்படியென்றால் 1200 ஆண்டுகளுக்கு முன்பு அகமுடையார் என்ற சாதியே இல்லையா? அதனால்தான் தென் மாவட்ட கல்வெட்டுக்களில் இடம்பெறவில்லையா என்று சிலருக்கு தோன்றலாம். 5000 ஆண்டுகளுக்கும் மேலாக இந்திய பெருநிலப்பரப்பை ஆட்சி செய்த பெருமைக்குரியது அகமுடையார் பேரினம். அப்படிப்பட்ட சிறப்பான பெருமைக்குரியவர்கள் தென் மாவட்ட கல்வெட்டுக்களில் 700 வருடம் காணப்படாததை வைத்து அகமுடையார் சாதியே 700 வருடம் முன்பு இல்லை என்று முடிவு கட்டிவிடக்கூடாது அல்லவா? சரியான இடத்தில் தேடும்போது இந்த கேள்விக்கான விடை கிடைக்கின்றது. வடதமிழகத்தில் 1000 வருடம் முன்பான நூற்றுக்கணக்கான கல்வெட்டுக்களில் அகம்படி மற்றும் அகம்படியர் எனும் பழம் சாதி பேரில் இன்றைய அகமுடையார் சாதியினர் குறிப்பிடப்பட்டுள்ளனர். ஆகவே 1000 வருடம் முன்பே அகமுடையார் சாதியினர் வடதமிழகத்தில் இருந்தார்கள் என்பது உறுதியாகிறது. அதே நேரம் 12ஆம் நூற்றாண்டிற்கு பிறகு அகமுடையார்கள் தென் மாவட்ட வரலாற்று தரவுகளில் முக்கியமாக கல்வெட்டுக்களிலும் ஆவணங்களிலும் தொடர்ச்சியாக காணப்பட ஆரம்பிக்கிறார்கள். இன்றைய அகமுடையார் சாதியினரின் முந்தைய பெயர் அகம்படி என்பது நீங்கள் அறிந்திருக்கலாம். அப்படிப்பட்ட அகம்படி என்ற சாதி பெயருடன் வடமாவட்டத்தில் அகமுடையார் சாதியினரின் பட்டமாக இருந்த முதலி பட்டத்துடன் தென் மாவட்டத்தில் பல்வேறு கல்வெட்டுக்கள் பல்வேறு ஊர்களில் காண கிடைக்கின்றன. உதாரணத்திற்கு புதுக்கோட்டை பகுதிகளில் புவனசிங்கதேவன் பெயருடைய அகம்படி எனும் இன்றைய அகமுடையார் இனத்தவனை முதலி பட்டத்துடன் குறிப்பிடும் 20க்கும் மேற்பட்ட கல்வெட்டுக்கள் கிடைத்துள்ளன. இவன் புதுக்கோட்டை பகுதியில் பாண்டியர்களால் சிறை வைக்கப்பட்டிருந்த கடைசி சோழ மன்னனின் நெருங்கிய உறவினனாவான். அதேபோல் மதுரை மேலூர் அருகே அருவிமலையில் தென்னகங்க தேவன் பெயருடைய அகம்படி எனும் இன்றைய அகமுடையார் இனத்தவன் முதலி பட்டத்துடன் கல்வெட்டில் காணப்படுகிறான். மேலூர் தாலுகா திருச்சுனை ஊரிலுள்ள திருஅகத்தீஸ்வரர் கோவிலில் கிடைத்த கல்வெட்டில் வீரசிங்கதேவன் பெயருடைய அகம்படி எனும் இன்றைய அகமுடையார் இனத்தவன் முதலி பட்டத்துடன் கல்வெட்டில் காணப்படுகிறான். இவன் பாண்டியர்களிடம் சாமந்தன் எனும் படைத்தளபதியாக பணியாற்றியவன் ஆவான். அதேபோல் மதுரை உசிலம்பட்டி அருகே ஆனையூர் பகுதியில் பெரியான் உய்யவந்தானான விக்கிரமசிங்க தேவன் பெயருடைய அகம்படி எனும் இன்றைய அகமுடையார் இனத்தவன் முதலி பட்டத்துடன் காணப்படுகிறான். இவன் வாணாதிராயர் எனும் அரச மரபை சேர்ந்த இவன் இப்பகுதியின் குறுநில ஆட்சியாளனாக விளங்கினான்.
இவனது உறவினர்கள் அழகர்கோவில், மானாமதுரை, இராமநாதபுரம் போன்ற பகுதிகளில் 1000 வருடம் முன்பே ஆட்சி செய்துள்ளனர். இதுபோல் தென் மாவட்டத்தில் இதுவரை கிடைத்த பல்வேறு காலத்திய 30க்கும் மேற்பட்ட கல்வெட்டுக்கள் அகமுடையார் இனத்தவரை முதலி பட்டத்துடன் குறிப்பிடுகின்றன. கல்வெட்டுக்கள் பட்டங்கள் மட்டுமல்ல, பல்வேறு அடையாளங்கள், குலதெய்வங்கள் போன்ற பல தரவுகள் தென் மாவட்ட அகமுடையார்கள் வடதமிழகம் மற்றும் சோழ நாட்டிலிருந்து குடியேறியதை எடுத்துக் காட்டுகின்றது. மேலும் தென் மாவட்டத்தில் வாழும் அகமுடையார் சமுதாய பெரியவர்கள் தங்களது பூர்வீகம் சேர நாடு எனும் இன்றைய கேரளா மற்றும் வடதமிழகமான காஞ்சிபுரம் என்று தங்களது முன்னோர்கள் சொன்னதை நினைவு கூர்கிறார்கள். அகமுடையார்களின் குலதெய்வங்கள் அனைத்தும் வடக்கு நோக்கியே செல்கின்றன. இவ்வாறு பல்வேறு தரவுகளை கவனமாக ஆய்வு செய்யும் போது இன்றைய தென் மாவட்ட அகமுடையார்களின் பூர்வீகம் தென் மாவட்டம் அல்ல என்பது தெளிவாக தெரிகின்றது. வடதமிழகம் மற்றும் சோழ நாட்டில் இருந்து பல்வேறு காலகட்டங்களில் தென் தமிழ்நாட்டிற்குள் நுழைந்து நிரந்தரமாக தங்கிவிட்டனர் என்பது தெளிவாக தெரிகின்றது. மேலும் 700 வருடம் முன்பு வரை தென் மாவட்ட அகமுடையார்களும் முதலி பட்டத்தை கொண்டிருந்ததை முதன்மை வரலாற்று ஆதாரங்களான கல்வெட்டுக்கள் வழியே தெரிய வருகின்றது. சரி, இப்போது எந்தெந்த பகுதிகளிலிருந்து அகமுடையார்கள் தென் மாவட்டத்தில் நுழைந்தார்கள் என்பதையும், தற்போது இவர்கள் தென் மாவட்டத்தின் எந்தெந்த பகுதிகளில் வாழ்கிறார்கள் என்பதையும் சுருக்கமாக காண்போம். வாணர் வழிவந்த இந்த அகமுடையார்கள் இன்றைய சேலம், விழுப்புரம், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, சென்னை உள்ளிட்ட தமிழக பகுதிகள் மற்றும் ஆந்திர மற்றும் கர்நாடகாவின் சில பகுதிகளின் பூர்வ ஆட்சியாளர்கள் ஆவர். பண்டைய சேர நாட்டின் பூர்வ ஆட்சியாளர்களும் இவர்களே. பின்னாட்களில் அகமுடையார்களின் ஒரு பிரிவான சோழர்களிடம் படைத்தலைவர்களாகவும் குறுநில ஆட்சியாளர்களாகவும் இவர்கள் பணியாற்றினர். பாண்டியர்களை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர மேற்கூறிய வடதமிழக பகுதிகளில் இருந்து சோழர்களால் பாண்டிய நாட்டிற்குள் அனுப்பப்பட்டவர்கள். இவர்களது வழியினர் இன்று சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, விருதுநகர் பகுதிகளில் பெரும்பான்மையாகவும் புதுக்கோட்டை பகுதிகளில் குறிப்பிட்ட அளவிலும் வாழ்கின்றனர். கருப்பு அல்லது இருள் எனும் அடையாளத்தை கொண்டவர்கள். இருளாயி, ராக்காயி, சூராயி, கருப்பசாமி உள்ளிட்ட இருள் அடையாள தெய்வ வழிபாட்டை தமிழ்நாட்டிற்குள் கொண்டு வந்தவர்கள் இவர்களே. தென் மாவட்டத்தில் வாழும் அகமுடையார்களில் பெரும்பான்மையினர் இந்த வாணர் மற்றும் அதன் கிளை வழியினரே. இவர்கள் வடதமிழகத்தில் இருந்தும் கேரள பகுதியில் இருந்தும் தென் மாவட்டத்திற்குள் குடியேறினர். தொண்டைமான் வழியினர். தொண்டைமான்கள் என்போர் பெரும் வாணர் குலத்தின் ஓர் பிரிவினர். காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, புதுச்சேரி, சென்னை மற்றும் திருக்காளகஸ்தி எனும் இன்றைய ஆந்திரா பகுதிகளை ஆட்சி செய்தவர்கள். இவர்களது வழியினர் சோழ அரசர்களிடம் அதிகாரிகளாகவும் படைத்தலைவர்களாகவும் பணியாற்றினர். பாண்டியர்களால் அழைத்து வரப்பட்ட சிங்கள படையினரிடமிருந்து தமிழ்நாட்டை காக்கவும் சோழர்களின் சார்பாக பாண்டிய நாட்டை ஆட்சி செய்யவும் அனுப்பப்பட்டவர்கள். 12ஆம் நூற்றாண்டு வாக்கில் புதுக்கோட்டை பகுதியில் உள்நுழைந்து பல்லவராயர் மற்றும் தொண்டைமான் பேரில் ஆட்சி செய்தனர். இவர்களது கல்வெட்டுக்கள் புதுக்கோட்டை பகுதிகளில் மிகவும் அதிகமாகவும் மதுரை, திருமங்கலம், தேனி மாவட்டத்தில் அதிகம் கிடைக்கின்றது.
தமிழ்நாட்டின் பூர்வ தொண்டைமான் அரசர்கள் இவர்களே. இன்று இவர்களது வழியினர் புதுக்கோட்டை மாவட்டத்தின் பல பகுதிகளிலும் அறந்தாங்கி, காரைக்குடியின் நேமநாடு, காளையார்கோவில், பிரான்மலை, சிவகங்கை, திருப்பத்தூர், திருப்புவனம், மானாமதுரை, திருமங்கலம் பகுதிகளில் பெரும்பான்மையாகவும் தேனி மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் காணப்படுகின்றனர். ஏழகத்தார் சோழர்களின் சொந்த உறவு படையான ஏழகத்தார் எனும் இவர்கள் சோழர்களின் வணிக பாதுகாவல் படையாக விளங்கினர். குலோத்துங்க சோழனின் சுங்கம் தவிர்த்த நடவடிக்கையால் ஏழகத்தார்கள் தங்கள் செலவிற்கு வரி வசூல் செய்யும் அதிகாரத்தை இழந்து நகரத்தாரிடம் பணத்திற்கு பாதுகாவல் செய்யும் நிலைக்கு தள்ளப்பட்டனர். 13ஆம் நூற்றாண்டில் நகரத்தார் எனும் நாட்டுக்கோட்டை செட்டியார்களால் சோழ நாட்டிலிருந்து பாண்டிய நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டவர்கள். முதலில் இன்றைய புதுக்கோட்டை சுற்றியுள்ள பகுதிகள் நகரத்தாருடன் காரைக்குடி நேமநாட்டு பகுதியிலும், பின்னர் சிவகங்கையின் மற்ற பகுதிகள் மற்றும் இராமநாதபுரம் பகுதிகளில் குடியேறி வாழ்கிறார்கள். சோழர் வழியினர் சோழர்களுடன் கடைசி வரை இருந்த இந்த உறவுப்படை இதுவாகும். சோழர் அழிவுக்கு முன் தென் தமிழ்நாட்டில் சோழர்கள் உருவாக்கிய கோட்டை நகரங்களிலும் சோழர்களின் அரண்மனை அமைந்த பகுதிகளில் குடியேறினர். பாண்டியர்களை கண்காணிக்க சோழ மன்னர்களால் பாண்டிய நாட்டுக்குள் அனுப்பப்பட்டனர். மேலும் சோழர்களின் சார்பாக சோழர்கள் பெயராலே பாண்டிய நாட்டை நிர்வாகம் செய்தார்கள். அதேபோல் சோழர்களின் கடைசி காலத்தில் கடைசி சோழ மன்னன் பாண்டியர்களின் மேற்பார்வையில் புதுக்கோட்டை பகுதியில் வீட்டுக்காவலில் வைக்கப்பட்ட போது சோழ மன்னனின் உதவிக்கு அனுப்பப்பட்டார்கள். இவர்களது வழியினர் புதுக்கோட்டை பகுதியிலும் வீர சோழன், அருப்புக்கோட்டை, ஆவியூர், காரியாபட்டி, திருத்தங்கல் உள்ளிட்ட இன்றைய விருதுநகர் மாவட்டத்தின் பல பகுதிகளிலும், காளையார்கோவில் உள்ளிட்ட இன்றைய சிவகங்கை மாவட்ட பகுதிகளிலும், சோழபுரம் உள்ளிட்ட தென் மாவட்ட பகுதிகளிலும் காணப்படுகின்றனர். வருங்காலத்தில் ஒவ்வொரு பகுதியில் வாழும் அகமுடையார் பற்றிய வரலாற்றை விளக்கி விரிவான காணொளி வெளியிடப்படும்.